ஏ வணக்கண்டே. இன்னைக்கு நம்ம manager annachi நாஸ்டாலஜியாவில் நனைதல் சீரீஸில் பார்க்க போகிறது Browsing center. நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துல இப்படி எல்லாத்தையும் ஸ்வைப் பண்ண முடியாத காலகட்டத்தில் எங்களுக்கு இருந்த ஒரே போக்கடம் Browsing center தான். ஒரு ஹவருக்கு நாற்பது ரூபா கொடுத்து போனால் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரில் நாலு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கே நாங்கள் நாலு பிரிண்ட்ஸு ஆளுக்கு பத்து ரூபா அப்பா பாக்கெட்டில் தூஸ் போட்டு நாற்பது ரூபா கொடுத்து போயில அங்கே இருக்க annachi, இல்லை சின்ன பயிலுக்கு கார்னர் சிஸ்டம்லாம் கிடையாது, இந்த ஈலேருந்து செக் பண்ணுங்க அப்படின்னு நட்ட நடுவில் பப்பரப்பான ஓப்பனாக இருக்க சிஸ்டத்தை கொடுப்பாரு பாருங்க. வழி என்றால் ப்ரௌசிங் சென்டரில் கார்னர் சிஸ்டம் கிடைக்காத வழிதான் வழிகளில் பெரிது. ஆனால் எங்கள் பயிலும் சும்மா சொல்லக்கூடாது. ஒரு தடவை நாங்கள் ப்ரௌசிங் சென்டரில் அண்ணா யூனிவர்சிட்டி ரிசல்ட் பார்க்க போயில என் கூட்டாளி ஒருத்தனுக்கு நாலு கரண்ட்டு, நாலு பழைய பேப்பர், ஒரு லேப்னு ஒம்பது அரியரு. ரிசல்ட்டு பார்த்து அடுத்த நிமிஷம் சொன்னா பாருங்க, மக்கா இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ரௌசிங் டைம் மீதி இருக்குல்ல, எல்லாம் சுற்றி உட்காருங்க அப்படின்னு சொல்லி தேசி பாப்பா டாட் காம் ஓப்பன் பண்ணாம பாருங்க. ஆடி போயிட்டோம், அலண்டு போயிட்டோம். இன்காக்னிட்டோ ஹிஸ்ட்ரி சாக்கரை பேச்சு விச்சுன்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் ப்ரௌசிங் பண்ண ஒரு அழகான நல்லா காலங்கள் அதெல்லாம். ஆனால் எங்கள் பயிலோட மெமரி பவர்லாம் வேறு ரகண்டே. ஒரு தடவை பார்த்த நாலு போட்டோவை மைண்ட்லேயே வச்சு ஒரு மாதத்துக்கு. ஆனால் அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ஏல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் ப்ரௌசிங் சென்டரை பார்த்தா ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ காப்பி பண்ணி வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம்னு எங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஆயுதம் தான் இந்த ஃப்ளாப்பி டிஸ்க்.